Manathakkali keerai kootu எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். manathakkali keerai ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு 50 கிராம் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அரைக்க தேங்காய் ஒரு அரை மூடி, மிளகு ஒரு 1/4 ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ manathakkali keerai நல்லா பொடிதான் அரிந்து வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்துடன் மஞ்சள் பொடி மற்றும் வேக வைத்து பைத்தம்பருப்பை கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் தேங்காய், மிளகு மற்றும் சீரகத்தை நன்கு அரைத்து கலந்து கொதிக்க வைத்து கடுகு, உளுத்தம்பருப்பு ஆகியவற்றை தாளித்து அதோடு சேர்க்க வேண்டும். இந்த கூட்டை சூடான சாதத்துடன் சாப்பிட வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் தீரும், சிறுநீர் நன்கு பிரியும், நீர் எரிச்சல் நீங்கும், மலச்சிக்கல் தீரும், இரத்த சோகை நீங்கும். இந்த கீரையில் வைட்டமின் பி சத்து அதிகம் இருப்பதால் உள்ளங்கால் மற்றும் கைகளில் எரிச்சல் இருப்பவர்கள் அடிக்கடி சாப்பிடலாம். நரம்புகளுக்கு மிகவும் நல்லது. இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.